வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசியும் பருப்பு சாதம் தாங்க பார்க்க போறோம். அது ஈஸியான முறையில எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ருசியா மணமாமு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுவும் இன்னைக்கு முக்கியமா குக்கர்ல பண்ண போறோம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ அரிசியும் பருப்பு செய்யறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற சாதாரண சாப்பாட்டு அரிசி தான் ஒரு டம்ளர் எடுத்துருக்குறேங்க. அதோட வந்து துவரம் பருப்பு கால் டம்ளர் சேர்த்தி ஊற வச்சிருக்கிறேங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். உங்க வீட்டுல சாப்பாடு வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஊற வைப்பீங்களோ அதே மாதிரி 10 நிமிஷம்னா 10 நிமிஷம், அரை மணி நேரம்னா அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கோங்க. அதோட துவரம் பருப்பு சேர்த்திக்கிங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து எடுத்துக்கலாங்க. காஞ்ச மிளகா ஒரு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி 3ஓ 4ஓ எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கல்லெண்ணெய் ஒரு 150 மில்லி எடுத்துக்கலாம். கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டேபிள் ஸ்பூன், தக்காளி 2 நம்பர் எடுத்துருக்கேனுங்க. அப்புறம் வந்து பட்டை 2 நம்பரு, கிராம்பு 2 நம்பருங்க, சோம்பு வந்து அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெங்காயம் வந்து உங்க வீட்டுல பெரிய வெங்காயம் இருந்தா நீங்க பெரிய வெங்காயம் எடுத்துக்கங்க. நான் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டும் சேர்ந்து ஒரு 100 கிராம் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி வந்து பூண்டு ஒரு 7-8 பல்லு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகமும் இடிச்சு வச்சிருக்கிறேன். கல்லுப்பு தேவையான அளவுங்க. நெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூனுங்க. அவ்வளவுதான் இது செய்யறக்கு. எப்படின்னு பார்க்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சு நம்ம குக்கர் வச்சுட்டோம். குக்கர் சூடானோடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டுங்க. சூடானோடனே கடுகு போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் கல்லெண்ணெய் இருந்ததுனால ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை தேங்காய் எண்ணெயில் செஞ்சாலும் நல்லா இருக்குங்க சாப்பாடு. இப்போ நான் வந்து கல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு வெடிக்கட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்க, கடுகு நல்லா வெடிக்கிறது. அதோட 2 சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு, அதோட வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம் காரத்துக்கு. இது போட்ட உடனே சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் அறுத்து வச்சிருக்கிறத சேர்த்திக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் எங்க வீட்டுல வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி எல்லாம் செய்வோங்க. காலையில செஞ்சா மத்தியானம் கூட ஆகும். இல்லாட்டி நைட் எல்லாம் சூடா இந்த மாதிரி சாப்பாடு வச்சு சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு டிஃபனுக்கு அந்த மாதிரி ஆஃபீஸ் போறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பாடு வச்சுட்டு ஒரு சைடிஷ் ஏதாவது பொரியலோ அப்பளமோ இல்லை ஒரு தயிரோ ஏதோ ஒன்று இருந்ததுன்னா போதுங்க, இது நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, வெங்காயம் பாதி அளவு நல்லா வணங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளியோட ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிங்க. நம்ம காரத்துக்கு வந்து வரமிளகா தாங்க போடுறோம். சாம்பார் தூளோ மிளகாத்தூளோ எதுவுமே போடல. அதனால நீங்களும் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கிங்க. இல்லை உங்களுக்கு பச்சை மிளகா டேஸ்ட் பிடிக்குதுனாலும் கூட ரெண்டு காஞ்ச மிளகாயோட ரெண்டு பச்சை மிளகாயும் கூட சேர்த்திக்கலாம். இது நல்லா வணங்குறதுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்திக்கலாம். இது நல்லா வணங்கட்டுங்க, பார்க்கலாம். இப்ப பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அதோட நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. இப்ப வந்து அரிசியும் பருப்புக்கும் தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாம். இப்ப நான் அளந்து எடுத்து வச்சிருக்கிறேங்க. ஒரு டம்ளர் அரிசியும் கால் டம்ளர் பருப்பும் 2.5 டம்ளர் நான் அளந்து எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்க உங்க வீட்டுல அரிசி வந்து எவ்வளவு தண்ணி பிடிக்குமோ நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி அளந்து ஊத்திக்கிங்க. இப்ப வந்து கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்ப பாருங்க, நம்ம தண்ணி ஊத்தி தண்ணி நல்லா கொதிக்குது. அதுக்கப்புறம் நம்ம அரிசி ஊற வச்சிருக்கிறோங்கல்ல, அதை சேர்த்திக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை சேர்த்திக்கிங்க.
ரொம்ப ஈஸிங்க, யார் வேணாலும் செய்யலாம். இந்த சாப்பாடு வந்து ரொம்ப காரம் இருக்காது, மைல்டா இருக்கும். சாப்பிட்டாலும் வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. பாருங்க, அரிசி எல்லாமே போட்டாச்சு. இப்போ ஒரு கொதி வந்த உடனே நம்ம உப்பும் அந்த சீரகம் பூண்டும் போட்டு குக்கர் மூடி போட்டுடலாங்க. அவ்வளவுதான், 2 விசில் விட்டா சூப்பரான அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி ஆயிருங்க. இப்போ ஒரு கொதி வரும்போது நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். இப்ப பாருங்க, ஒரு கொதி வருது பாருங்க அரிசி போட்ட உடனே. இப்ப சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம முதல்ல கொஞ்சம் போட்டிருக்கிறோங்க. இப்போ வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. உங்களுக்கு உப்பு எவ்வளவு போடுறதுன்னு தெரியலனாலும் கூட இப்ப பாருங்க, நம்ம தண்ணி ஊத்தி தண்ணி நல்லா கொதிக்குது. அதுக்கப்புறம் நம்ம அரிசி ஊற வச்சிருக்கிறோங்கல்ல, அதை சேர்த்திக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு அரிசியை சேர்த்திக்கிங்க. ரொம்ப ஈஸிங்க, யார் வேணாலும் செய்யலாம். இந்த சாப்பாடு வந்து ரொம்ப காரம் இருக்காது, மைல்டா இருக்கும். சாப்பிட்டாலும் வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. பாருங்க, அரிசி எல்லாமே போட்டாச்சு. இப்போ ஒரு கொதி வந்த உடனே நம்ம உப்பும் அந்த சீரகம் பூண்டும் போட்டு குக்கர் மூடி போட்டுடலாங்க. அவ்வளவுதான், 2 விசில் விட்டா சூப்பரான அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி ஆயிருங்க. இப்போ ஒரு கொதி வரும்போது நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். இப்ப பாருங்க, ஒரு கொதி வருது பாருங்க அரிசி போட்ட உடனே. இப்ப சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம முதல்ல கொஞ்சம் போட்டிருக்கிறோங்க. இப்போ வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. உங்களுக்கு உப்பு எவ்வளவு போடுறதுன்னு தெரியலனாலும் கூட இப்ப தண்ணியை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்து டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நூல் உப்பு உரப்பு அதிகமா இருக்கணும். அப்போ வந்து சாப்பாட்டுக்கு சரியா இருக்கும். இப்ப பாருங்க, கொதி வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து நாம அந்த சீரகம் பூண்டும் அரைச்சு வச்சோங்கல்ல, நல்லா நல்லா இன்னும் இடிச்சு வச்சிருக்கிறோம். நீங்க அரைக்கிறேன்னா அரைச்சுங்க, அரைக்க வேண்டாங்க. நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி இருந்ததுனாதான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இதையும் சேர்த்திக்கலாம். இப்ப பாருங்க, எல்லா பொருளுமே போட்டாச்சு. இதுக்கு ரொம்ப பொருளே தேவையில்லை. வீட்டுல இருக்கிற 4-5 பொருள் வச்சு நம்ம ஒரு அரிசி பருப்பு ரெடி ஆயிருங்க. இப்ப பாருங்க, நல்லா கொதி வந்துட்டு இப்போ நாம வந்து குக்கர் மூடி போட்டுடலாம்.
ஒரு 2 விசில் வரட்டுங்க. 2 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். உங்க வீட்டுல வந்து சின்ன குக்கரா இருந்ததுன்னா ஒரு 2-3 விசில் விட்டீங்கன்னா சாப்பாட்டுக்கு எந்த அளவுக்கு விசில் விடுவீங்களோ அதே மாதிரி விசில் விடுங்க. இப்ப நான் வந்து 2 விசில் விட்ட உடனே ஆஃப் பண்ணிடுறேங்க. பாருங்க, சுட சுட அப்படியே ஆவி பறக்குது. அப்படியே பள பளன்னு நல்லா உதிரியா இருக்குது. இதுக்கு மேல நம்ம வந்து கொத்தமல்லி தழை இருந்தா போட்டுக்கலாங்க. நான் கொத்தமல்லி தழையும் கூட இன்னைக்கு போடல. நெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நீங்க நெய் வேண்டாட்டி தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறது வந்து நெய் சேர்த்தி கொடுத்தா நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. குழந்தைங்க கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா உதிரி உதிரியா சும்மா ஜம்முன்னு பள பளன்னு சூப்பரா இருக்கு. நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து நல்லா காரசாரமெல்லாம் இருக்காதுங்க, நல்லா மைல்டா இருக்கும். வயிற்றுக்கெல்லாம் எந்த தொந்தரவும் பண்ணாது சாப்பிட்றதுக்கு. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இது சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு தாங்க. இதுல வந்து நாம மசாலா ஐட்டம் எல்லாம் நிறைய சேர்த்திக்கல. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க. கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாப்பாடு குக்கர்ல ஈஸியா பண்றது எப்படின்னு பார்த்தீங்க. அது வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு ஈஸியா டேஸ்டா எப்படி பண்றதுன்னு பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க வீட்லயே சுத்தமான முறைப்படி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, மசாலா ஐட்டம் எல்லாம் பண்ணி தரோங்க. யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தர்றோம். நாங்கள் வந்து முறுக்கு, அதாவது மிக்சரு, தட்டை அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்குறோங்க. உள்ளூர் வெளியூர் எல்லா பக்கமே கொரியர் மூலம் அனுப்புகிறோங்க. என் பேர் வந்து மனோன்மணி, Kavundampalayam, Coimbatore. Phone number 9952809354. நன்றி, வணக்கம்.